திருமணமான பெண்களுக்கு பிறந்த வீட்டு சுதந்திரத்தை புகுந்த வீட்டில் 100% எதிர்பார்க்காதீர்கள். கணவருக்கு விருப்பு வெறுப்பு தரும் விஷயங்களை புரிந்து கொள்ளுங்கள். எதிர்பார்ப்பு இப்போதே நிறைவேற வேண்டும் என பிடிவாதம் செய்யாதீர்கள். மற்றவர் முன்னிலையில் கணவரை விட்டு கொடுக்காதீர்கள். பிறரிடம் கணவரை ஒப்பிட்டு பேசாதீர்கள். தோழி அல்லது அண்டைய வீட்டாரிடம் கணவரை குறை சொல்லாதீர்கள். குழந்தைகளின் முன் சண்டையிடாதீர்கள். அப்படி வந்தாலும் ஒரு நாளைக்கு மேல் சண்டையை வளர விடாதீர்கள். கணவனின் கருத்துக்களை காது கொடுத்து கேளுங்கள். இனிய சந்தர்ப்பங்களில் அன்பை வெளிப்படுத்தும் போது பரிசளிக்க தவறாதீர்கள். பெற்றோர் குழந்தைகளின் முன்னிலையில் கணவருக்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தவறு நேரும்போது மன்னிப்பு கேட்க தவறாதீர்கள். உடை அலங்காரத்தில் எளிமை, நேர்மையை பின்பற்றுங்கள். ஆண்டிற்கு ஒரு முறையாவது கணவனுடன் சுற்றுலா செல்லுங்கள். நன்றி, வணக்கம்.